காணவில்லை. டேய்
ஆலா
என்னத்துக்கு இப்ப வாயில வச்சுக்கிற? என்னத்துக்கு வாயில வச்சுக்கிற?
ஐயா நான் என்ன தேசனருவேன்
எங்கடா என் தங்கச்சி? வச்சு வாயினே தெரியல, வச்சு வாயினே தெரியல.
ஐயோ தங்கச்சி, ஐயோ ஐயோ தங்கச்சி, ஐயோ ஐயோ
டேய் டேய் என்னடா முக்காடு பொண்ணு வர பாவிய?
ஐயா
என்னடா ஆச்சு?
ஐயோ ஐயோ
என்ன ஆச்சு? என்னடா ஆச்சு?
ஐயோ
என்ன ஆச்சு?
அதான்
என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு?
ஐயா அவன் தங்கச்சி அண்ணன் தாங்க வரான். அந்த துண்டை பாருங்க, அதே
உன் தங்கச்சி என்ன டேய், உன் தங்கச்சி என்னடா?
ஆ உங்க தங்கச்சி.
ஏன் தங்கச்சி என்ன வரியா?
ஐயோ
ஏன் தங்கச்சி?
மோட்டர் காயில் போட்டு
டேய்
அச்சா அச்சா ஊத்தி
கந்து துணி மாதிரி. டேய் எங்கடா என் தங்கச்சி? எங்க என் தங்கச்சி? எங்கடா என் தங்கச்சி?
மணியே மணி ஒளியே ஐயா அடிச்சாடியே.
எங்கடா என் தங்கச்சி? டேய் செப்புடா, செப்
அவன் நாத்துக்கு அவன் நாத்துக்கு சாப்பிடணும்.
வாய் திறந்து சொல்லுடா, சொல்லுடா, சொல்லு. எங்க என் தங்கச்சி? சொல்றா, சொல்லு, சொல்றா தானே, சொல்றா,
ஐயோ அவனை அச்சாதான் சொல்லுவேன் நானு. அவனை உன்னார அடி அடி உன்னாரு வாட்டி அடி உன்னாரு அடி உன்னாரு அவனோட
சொல்லு, சொல்லு, சொல்றா, சொல்லு.
என்ன அடிங்க போதுமாடா?
அடி. இல்ல இல்ல அப்ப பத்தாது பத்தாது
இல்ல அடிங்க, இல்ல அடிங்க வாங்க ஐயா,
டேய்
பத்தாது. ஐயோ உன்னாரு வாட்டி அடி.
அடிங்க நான் வாங்குறேன். நான் அடி வாங்கினேன்ல,
ஆ
இல்ல பேசாத அடிச்சுட்டாரு. அடி
டேய் சொல்லு, சொல்றா, சொல்லு.
அடி. அவன் நூத்து புள்ள துணி கிடக்குறான்.
கோயில் வெளியில அஞ்சு மணி வரைக்கும் கூட அடிங்க.
ஆ
அவனை பதில் சொல்லாத நான் வாய் திறக்கிற மாதிரி இல்லை.
அவ்வளோ அடி வச்சுருவா, சொல்லுவா, சொல்ற வாடா.
பத்தல உன்னாடு போடு. ஐயோ
கபடி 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 கபடி.
நாய் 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 நாய்
டேய் டேய் என்ன ஆச்சு என் தங்கச்சிக்கு?
சத்தியமா நான்
ஏய் ஏய் ஏய்
அது
ஏய் என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு? என்ன ஆச்சு சொல்லு, சொல்றா, சொல்லு, சொல்றா, என்னடா ஆச்சு?
ஐயோ தங்கச்சி சத்தியமா அவனுக்கு தான் தெரியாதுமா.
அப்ப எனக்கு தெரியும். அப்ப ஏன் அவன் ஐயோ ஐயோ கத்துறான்?
ஏன்டா ஏன்டா கத்துற?
ஏன் கத்துறான்?
கத்த மாட்டேன் கத்த மாட்டேன், இதுக்கப்புறம் கத்த மாட்டேன்.
டேய் என்ன ஆச்சு என் தங்கச்சிக்கு?
மலர் வன
ஐயோ தங்கச்சி, ஐயோ அம்மா தங்கச்சி, ஐயோ அம்மா தங்கச்சி, ஐயோ ஐயோ வாட வாட வாட.
ஆனா அடிக்க கூடாது, அடிக்க கூடாது. சொல்லு சொல்லு, வாய் மூடு என் மவன.
மணில பட்டு சேத்துமா
என்ன மோனிலா
என்ன பண்ண
ஜாத்தி முனை
சாட்டிய முனை எந்த முனையில் பட்டது?
வடில பட்டு
சொல்றா, சொல்லுடா.
ஐயா மலர் வன
ஐயோ தங்கச்சி, ஐயோ அம்மா தங்கச்சி,
ஏன் வாயை திறக்கணும் உதவாங்க.
என்னத்துக்கு நீ ஐயோ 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 ஐயோ?
ஐயோ
ஏய், வாயை திறந்த என் மவன அவன் தான்.
அம்மா உடம்பு சரியில்லை.
என்னடா ஆச்சு சொல்லுடா.
ஐயோ தங்கச்சி,
டேய் சொல்லுடா.
மலர் வன
ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி தங்கச்சி அம்மா,
இந்த டேய் அரை மணி நேரமா இந்த ஐயோ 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 தான் சொல்லிக்கிறான்.
அரை மணி நேரம் இல்ல, வந்த ஒரு வருஷமாவே அந்த ஐயோ.
என்னாச்சு என்னாச்சு? மூடு வாய. பேசணும் என் மான தோலை உரிச்சிடுவேன்.
ஏண்டா வேன்ல படியிலேயே படுக்க வச்சுட்டு போறேன். பால் குடிக்கிற புத்தி இல்லை உனக்கு.
படிலையா? என்னடா ஆச்சு பாவி?
படியில தடி வச்சகளை பாத்தியா?
படி பத்தி பேசாத என் மவன. என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு?
ஐயா மலர்
ஆ
ஐயோ தங்கச்சி,
நான் எப்படியா சொல்லுவேன் நானு? ஐயோயோன்னு கத்துறேன்னா அவனுக்கு தான் தெரியும். நம்ம சொல்லுவோம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
நிஜமா நிஜமா.
சொன்னது என் மகன வாயை திறந்துலாம் உதவி. டேய் வாடா, சொல்ற வாடா சீக்கிரம் சொல்லு.
மலர்வன சோலைக்கு தோழி பெண்களுடன் அழகாக ஆடி பாடி இருக்கும் பொழுது
ஆ ஆ சென்ற என் தங்கை ரத்தமா?
ஐயோ ரத்தமா போச்சு, ஐயோ ரத்தமா,
என்னடா ரத்தம்? என்னடா ரத்தம்?
அப்பா அதான் எட்டு பையன் நல்ல வார்த்தை.
ஐயோ என்னாச்சு? என்னடா ஆச்சு? என்னாச்சு? என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? டேய் என்னாச்சு?
ஏன் இந்த துணி என்கிட்ட போற?
டேய் என்னடா ஆச்சு பாவி என் தங்கச்சிக்கு? என்னடா ஆச்சு?
உங்களாலே இந்த லோகம் அடிய போகுது.
சீக்கிரம் சொல்லுவா.
தீர்த்து பட்டுடுச்சு.
டேய் சொல்லு, என்னாச்சு என் தங்கச்சிக்கு? என்ன ஆச்சு?
மலர் வனச்சோலையிலே தோழி பெண்களுடன்
மலர்வன சோலையிலே என்ன பாரதமா சொல்லுங்க. சொல்றா
ஐயோ இன்னும் ஒரு அடி அடியா மடியாச்சும் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு
சொல்லு.
இல்ல அச்சா தான் ஐயோ சொல்லுங்க.
டேய் மூடுவாய்.
ஐயோ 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 நீ சொல்ல இருப்பேன் நான்.
ஐயா
அவன் அடி நான் இப்ப சொல்ல மாட்டேன்.
சொல்றா சொல்லு.
விளையாடி
ஐயோ இன்னொரு ஒரு அடி அடியா ஒண்ணு ஒண்ணு அடியா.
டேய் யார் என் மகன்? டேய் உதவி பண்ண உன்னை.
ஐயா வயதுக்கு வந்துட்டாங்க.
ஐயோ
சொல்லிட்ட பிறகு நீ என்னத்துக்கு இம்மா நேரம் ஐயோ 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 ஐயோ.
வா இப்ப தம்பா அன்று நூத்தி இருபதுல போய்க்குது.
அமைச்சரே ஓடி வாருங்கள்.
தலை பாம்பு தலை வா உஷாரா பாரு, அவன் கடிச்சு போடுவான்.
அமைச்சரே, என் தங்கை கன்னி பருவன் இங்கே மங்கை பருவம் அடைந்து விட்டார். என் நாடே விழா கோலமாக இருக்க வேண்டும்.
மாவிலை தோரணம், மங்கள வாத்தியம் தாளம் தாம் என்று முழங்க வேண்டும்.
அப்படியா?
அனைத்து உங்கள் தலைமையில் தான் நடக்க வேண்டும்.
சிறப்பாக செய்து முடிக்கிறேன்.
வரும் வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா.
அப்படியா?
ஆ, இந்நாட்டு மன்னன்.
கட்டளை இடுவது யார்? சத்தியபுரி நாட்டு மன்னர்.
ஆமாண்டா, அமைச்சர் கடமை.
செய்து முடிப்பது எங்கள் கடமை அல்லவா? தங்கையை பொறுப்பா பார்த்துக்கணும்.
செய்து முடிக்கிறேன்.
ஆகட்டும்டா.
ஆகட்டும், ஏற்பாடு போலாம்.
தங்கை முத்தழகி வயதுக்கு வந்து விட்டால
கத்தியை கத்தியை தீட்டக்கூடாது, நமது புத்தியை தீட்ட வேண்டும்.
வருகிற வெள்ளிக்கிழமை
மணி
மஞ்சள் நீராட்டு விழா நடக்கப் போகிறதா?
நம்மை அவமானப்படுத்திய அந்த நாட்டு இளவரசி
மஞ்சள் நீராட்டி நடத்தி விடுவேனா?
மஞ்சள் நீராட்டு விழா
மரண விழாவாக இருக்க வேண்டும்.
அதற்கு இப்படி செய்யலாமா?
இப்படி செய்தா என்ன?
தோசை, இட்லி,
இப்படி செய்தா நாங்க கூறு
தகுந்த உபாயத்தை கூறுகிறேன்.
பையன் தான் வச்சுக்கிறேன். எங்க தேடி நடக்கிறான்?
என்னதுடா?
காட்டுல தானா?
நல்ல சக்கரை.
என்ன பண்றது?